pandianstores டூவோட வெற்றிக்கு காரணமே கூட்டு குடும்பத்தோட பின்னணியில எடுக்கிறதால தான் நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவில் அங்க குமார் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு. டேய், இந்த அரசியை என்னதான் மடக்குனாலும் அவன் மடங்குற மாதிரி தெரியல. அப்படியே அவங்க அப்பா பாண்டியனுக்கு பதில் போனவ, அவரோட திமிருத்தனம் அப்படியே அவகிட்ட இருக்கு. என்ன பண்ணினாலும் அவன் மடங்குற மாதிரியே தெரியலடா அப்படின்னு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காரு குமார். எங்க அப்பா சக்திவேலோ என்னை போட்டு உயிரை எடுக்கிறாரு. எப்படியாவது அரசியை ஏமாத்தி காதலிச்சு அவளை கல்யாணம் பண்ணியே தீரணும். அப்பதான் அந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கான வழியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ரொம்ப டார்ச்சர் பண்றாருடா. என்ன பண்றதுனே எனக்கு ஒன்றும் புரியல. இந்த அரசி நான் பக்கத்துல போனாலே எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணட்டுமா, எங்க அண்ணங்களுக்கு ஃபோன் பண்ணட்டுமான்னு மிரட்டுறா. அவ என்ன பண்றதுனே எனக்கு புரியலடா. ஏதாவது ஐடியா இருந்தா கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டே இருக்காரு குமார். உடனே குமாரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்றாரு, டேய், அவ என்னதான் நீ ஏமாத்தினாலும் அவ ஏமாறுற மாதிரி கிடையாது. ஏன்னா அவ ஜாதி அப்படி, அவங்க அப்பா பாண்டியன் அப்படிப்பட்டவர். அதனால அவளை ஏமாத்தி காதல் வலையில வீழ்த்தி நீ கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறதுக்குள்ள உனக்கு வயசாயிடும். அதனால நான் சொல்ற ஐடியாவை பேசாம கேளுடா அப்படின்னு ஒரு ஐடியா சொல்றாரு குமாரோட ஃப்ரெண்டு. உடனே குமார் சொல்றாரு, என்னடா ஐடியா, சுத்தி வளைச்சு பேசாம சொல்லுடா ஐடியாவை முதல்ல அப்படின்னு குமார் மிரட்டுறாரு. உடனே அந்த ஃப்ரெண்டும் சொல்றாரு, பேசாம அரசியை கடத்திட்டா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அவரோட ஃப்ரெண்டு. உடனே குமாரும் சொல்றாரு, டேய், எனக்கு இந்த ஐடியா தோணலையே, நல்ல ஐடியா தான். சரி, அரசியை கடத்தி நம்ம கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குமார் யோசிக்கிறாரு. இத்தனை நாள் என் கூட சேர்ந்ததுக்கு இப்போ தாண்டா உருப்படியாக ஒரு ஐடியா கொடுத்துருக்க, தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போன குமார் அவங்க அப்பா சக்திவேல் கிட்ட இது சம்பந்தமா பேசலான்னு பாக்குறாரு. அப்ப சக்திவேல் வெளியில போயிட்டு முத்துவேலு சக்திவேலு ஒன்னா வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்கள தனியா கூப்பிட்டு போற குமார், அப்பா பெரியப்பா, உங்க ரெண்டு பேத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் வெளியில வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு குமார். உடனே சக்திவேல் கேக்குறாரு குமார் கிட்ட, டேய் என்னாச்சு, நான் சொன்ன வேலையை கச்சிதமா போயிட்டு இருக்கா, முடிச்சிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. உடனே குமார் சொல்றாரு, அப்பா அரசிய லவ் பண்ற விஷயம் தானே, நான் என்னதான் அவகிட்ட நல்ல முறைக்கு பேசி நடந்துட்டாலும் அவ என்னை நம்புற மாதிரியே தெரியலப்பா, என்ன பண்றது, இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச வேலைங்க அப்படி, நம்ம பரம்பரை அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் நம்மளை நம்பவே மாட்டேங்கிறா, அதனால இதுக்கு தீர்வா ஒரு ஐடியா சொல்றேன் கேக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே முத்துவேலும், டேய் தம்பி குமாரு, நீ என்ன ஐடியா என்ன பண்ணுவியோ தெரியாது, ஆனா எப்படியாவது அரசியை நம்ம வீட்டு மருமக்களாக்கி அந்த பாண்டியனை பழி வாங்கியே தீரணும்டா. முப்பது வருஷம் வயித்தெரிச்சல்டா, அவனை எப்படியாவது பழி வாங்கியே தீரணும். அதுக்கு அவன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வர்றதை தவிர வேற வழியே நமக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம என் தங்கச்சி கோமதியை கல்யாணம் பண்ணிட்டு போனது பத்தாதுன்னு மறுபடி என் பொண்ணை ராஜியையும் அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனான் பாரு அந்த அன்னக்காவடி பையன் பாண்டிய, அவனுக்கு அவன் பொண்ணை படுத்துற கொடுமையில அவன் வயிறு எரியணும், அதுதான்டா எங்களோட ஆசை.
சொல்லுடா என்ன ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்துவேல். உடனே குமாரும் சொல்கிறாரு, அப்பா என்னதான் இருந்தாலும் அவன் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னால் நம்ப போகிறது கிடையாது, அதனால் பேசாமல் அவளை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டா என்ன அப்படின்னு சொல்கிறாரு குமார். உடனே சக்திவேல் சொல்கிறாரு, என்னடா சொல்கிற, சரி அப்படின்னா உன்னால் அவளை லவ் பண்ணி ஏமாற்ற முடியலைன்னா வேற வழியே இல்லை, அவளை கடத்துறது தவிர என்னன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கிட்ட கேட்குறாரு சக்திவேல். அப்போ முத்துவேல் சொல்கிறாரு, தம்பி அதுதான் வழினா அப்படியே பண்ணிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு அரசியை கல்யாணம் பண்றதுக்காக கடத்தி கல்யாணம் பண்றதுக்கான பச்சை கொடியை காட்டிடுறாரு முத்துவேலும் சக்திவேலும். உடனே சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிற குமார், யா எஸ் அப்பா கிட்ட பெர்மிஷன் கிடைச்சாச்சு, அரசி உனக்கு இருக்குடி என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஃபோன் பண்ணி நாளைக்கு காலையில் அரசி காலேஜ் போகிறதுக்காக அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வருவா, அதுக்கப்புறம் அவளை கடத்த வேண்டியதுதான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. உடனே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, டேய் குமார், உடனே அந்த பொண்ணை அவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாப்பில் எல்லாரும் பார்க்குற இடத்துல கடத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைடா, அவ காலேஜ் வழக்கம் போல் போய் சேரட்டும், அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கோ அவங்க அம்மாவுக்கோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அவள் தன்னை போல் பயந்துட்டு பதறி அடிச்சுட்டு நம்ம சொல்கிற இடத்துக்கு வந்துடுவா, அதுக்கப்புறம் அங்கே அவளை கடத்திட்டு போய் நாளைக்கு காலையிலேயே உனக்கும் அரசிக்கும் அங்கே முருகன் கோவிலில் எல்லா ஏற்பாடுகளையும் நம்ம முன்னாடியே பண்ணி வச்சிருந்து கல்யாணத்தை முடிச்சிடலாம், என்னடா அப்படின்னு சொல்கிறாங்க குமாரோட ஃப்ரெண்ட்ஸ். உடனே குமாரும் சரிடா அப்படியே பண்ணிடலாம், அப்போது அரசி நாளைக்கு காலேஜுக்கு போய் அங்கே ரீச் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பிளானை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அங்கே அடுத்த நாள் காலையில் அரசி வழக்கம் போல் அம்மா கிட்ட அப்பா கிட்ட எல்லார்கிட்டையுமே காலேஜ் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே போகிற அரசியை எப்படியோ தான் போட்ட பிளான் படி குமார் அந்த காலேஜோட பியூனை பிடிச்சிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறாரு அரசியோட கிளாஸ்க்கு. அதில் அரசியோட அப்பத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸ், அதனால் இங்கே வர சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. அது உண்மைன்னு நம்பிட்டு அரசியும் பதறி அடிச்சுட்டு ஹாஃப் டேல லீவ் போட்டுட்டு கிளம்பி அவங்க சொன்ன இடத்துக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கை தட்டி சிரிச்சுட்டே சுற்றி வர நிற்கிறாங்க குமாரோட ஃப்ரெண்ட்ஸ். உடனே அதை பார்த்த உடனே பயந்துடுறாங்க அரசி. அப்போ முன்னாடி வர்றாரு குமார் அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு பின்னாடி இருந்து. உடனே அரசி கேட்குறாங்க, டேய் எங்கடா அப்பத்தா, அப்பாத்தாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, ரொம்ப சீரியஸ்னு சொன்னாங்க, ஏன் என்னாச்சு காமி அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு குமாரை தள்ளி விட்டுட்டு உள்ள வீட்டுக்குள்ள ஓடி போய் பார்க்குறாங்க. உடனே குமார் பலமா சிரிச்சுட்டு சொல்றாரு, ஏய் அரசி நீ என்ன லூசா, எங்க அப்பத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உனக்கு எதுக்குடி காலேஜுக்கு இன்ஃபர்மேஷன் வருது, எல்லாம் ஐயாவோட வேலை தான், பிளான் தான் உனக்கு கல்யாணம் பண்றதுக்காக. இன்னொரு ஷாக்கான நியூஸ் உனக்கு சொல்லட்டுமா அரசி, நாளைக்கு காலையில முருகன் கோவில்ல உனக்கு எனக்கும் கல்யாணம் அப்படின்னு குமார் சொல்றாரு. உடனே அரசி பதறி போய் பயந்து, ஐயோ டேய் விடுடா என்ன, எங்க அப்பாவுக்கு எங்க அண்ணங்களுக்கு ஃபோன் பண்ணட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே குமார் மறுபடியும் சிரிக்கிறாரு. அதை பார்த்துட்டு அரசி டென்ஷன் ஆகி சொல்றாங்க, டேய் எதுக்குடா சிரிக்கிற, நான் ஒன்றும் உன்னையும் உன் ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்து பயந்துக்க மாட்டேன், நான் பாண்டியனோட பொண்ணு, முதல்ல வழியை விடுடா அப்படின்னு சொல்லிட்டு குமாரை தள்ளி விட்டுட்டு வெளியில போக பார்க்குறாங்க.
அப்ப அரசியோட கையை இழுத்து பிடிக்கிற குமார், எனக்கு தெரியும்டி நீ பாண்டியனோட பொண்ணு, திமிர் பிடிச்சவ, யாருக்கும் அடங்க மாட்டேன்னு, அதனால தான் உன்னை கடத்தி கல்யாணம் பண்றதுக்கு நான் முடிவு பண்ணிட்டேன், இங்கிருந்து நீ தப்பிக்கவே முடியாது மகளே. அது மட்டும் இல்லாம இப்ப உன் ஃபோனை எடுத்து ப ஃபோன் பண்ணிப்பாரு உன் அண்ணனுக்கும் உன் அப்பாவுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. உடனே அரசியும் பதறி போய் அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அதுல டவர் எதுவுமே இல்லை. அதனால பயமாகிற அரசி கத்துறாங்க, ஹெல்ப் ஹெல்ப், யாராவது பக்கத்துல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க குமார் அடைச்சு வச்சிருக்கிற அந்த பாலடைஞ்ச வீட்டுல இருந்து தப்பிச்சு போறதுக்காக. ஆனா குமார் சொல்றாரு, இங்க ஒரு ஈ காக்கா கூட நுழைய முடியாது, நீ ஒன்னும் பயந்துக்காத அரசி, நாளைக்கு காலையில உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளையா அங்க போய் உங்க அப்பாவையும் என் அத்தை கோமதியையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா சிரிக்கிறாரு குமார். உடனே கோபம் வந்துட்டு ஓங்கி அடிக்க போறாங்க குமார அரசி. உடனே அரசியோட கையை அப்படியே தாங்கி பிடிச்சிட்டு குமார் சொல்றாரு, அரசி வேண்டாம், உன்னோட இந்த வீர விளையாட்டெல்லாம் நாளைக்கு வச்சுக்கலாம் இந்த மாமா கிட்ட, இப்ப போய் ரெஸ்ட் எடுமா, நாளைக்கு காலையில நேரமே எழுந்திருச்சு கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அழு அழுன்னு அழுகுறாங்க அரசி. அங்க மணி ஏழுக்கு பக்கமா ஆகுது நைட்டு. ஆனா இன்னும் அரசியை காணோம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்படையுது பாண்டியன் வீடு. உடனே ஆபீஸ்ல இருந்து வர்ற மீனா கிட்ட கோமதி கேக்குறாங்க, மீனா எங்கேயாவது வர்ற வழியில அரசியை பாத்தியா, அவ இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு கோமதி அழுகிற மாதிரி சொல்றாங்க. உடனே மீனா சொல்றாங்க, இல்ல அத்தை அவளை நான் பார்க்கல, அது மட்டும் இல்லாம நான் மெசேஜ் கூட எப்பவுமே ஈவினிங் பஸ் ஏறும்போது பண்ணுவா, நானும் பண்ணுவேன், இன்னைக்கு ஏனோ அவ மெசேஜ் கூட பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. அதே சமயம் பார்த்துட்டு ராஜியும் சொல்றாங்க, என்ன அத்தை அரசி இன்னும் வீட்டுக்கு வரல, ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு நானும் நினைச்சேன், ஆனா மணி ஏழுக்கு பக்கமாகுது, அப்படியே ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தாலும் நமக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் முதல்லயே சொல்லியிருப்பா தானே, ஆனால் இது வரைக்கும் எதுவுமே அவள் ஃபோன் பண்ணலையே, நானும் ரெண்டு மூணு டைம் பண்ணி பார்த்தேன், நாட் ரீச்சபிள்னே வருதே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. உடனே கோமதியும் சொல்கிறாங்க, ஆமாண்டி ராஜி, நானும் சாயங்காலம் அஞ்சு மணியிலிருந்து இந்நேரம் நூறு தடவை பண்ணியிருப்பேன், ஆனால் நாட் ரீச்சபிள்னே வருது. உன் மாமா கடையில் இருப்பார், இந்த நியூஸை சொன்னோன்னா அவர் டென்ஷன் ஆகி எல்லாத்தையும் சத்தம் போட ஆரம்பிச்சிடுவார், அதுதாண்டி எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாங்க கோமதி. உடனே மீனா தைரியம் சொல்கிறாங்க கோமதிக்கு, அத்தை நீங்கள் அழுகாதீங்க, இன்னைக்கு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது வெளியில் போயிருப்பா, இல்லைன்னா ஸ்பெஷல் கிளாஸ் ஏதாவது இருக்கும், அதனால் அரசி தைரியமான பொண்ணு, இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் போய் நம்ம தேடி பார்க்கலாம். ஆனால் எனக்கு அவள் ஏன் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறா, not reachable அப்படிங்கிறது தான் எனக்கே பயமாக இருக்குது. எதுக்கும் இப்போ செந்தில் வந்துடுவார் அத்தை, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு தைரியம் சொன்னாலோ மீனாவுக்கு உள் மனசுக்குள்ள, ச்சே இந்த பொண்ணு ஒரு ஃபோனாவது சொல்லி பண்ணி சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா இன்னும் வராமல் இருக்காதே, ஏதோ ஒரு பிரச்சனை போல, நேத்தே குமார் வேற பஸ் ஸ்டாப்ல பிரச்சனை பண்ணனான்னு நம்மக்கிட்ட சொல்லி இருந்தா நாம தான் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாகிடும், பார்க்கலாம் இன்னும் ஏதாவது தொந்தரவு பண்ணா அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அரசின்னு அப்போதைக்கு அவளுக்கு நம்ம ஆறுதல் சொல்லி அனுப்பிச்சது தப்பா போச்சே, இப்போ அந்த குமார் ஏதாவது தொந்தரவு பண்ணி அவளை ஏதாவது பண்ணியிருப்பானோ அப்படின்னு ரொம்ப பயமாகுது மீனாவுக்கு. இருந்தாலும் அதை எல்லாத்து முன்னாடியும் காமிச்சிட்டா எல்லாருமே பதறி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு மீனா தைரியமான பொண்ணாதான் அந்த இடத்துக்கு நிற்கிறாங்க.
அரசிய காணாங்கிற நியூஸு எப்படியோ செந்தில் பாண்டியன் எல்லாருக்குமே தெரிய வருது. உடனே செந்தில் பதறி அடிச்சு போய் வீட்டுக்கு வர்றாரு. வந்த செந்தில் கிட்ட மீனா சொல்றாங்க, என்னங்க அரசி கூட நேற்று குமார் தான் ஏதோ பஸ் ஸ்டாப்ல பிரச்சனை பண்ணுனானா, அதனால எனக்கு என்னமோ அவன் ஏதாவது இந்த விஷயத்துல தலையிட்டிருப்பானோன்னு சந்தேகமா இருக்குன்னு சொன்ன உடனே பாண்டியன் கேட்குறாரு, ஏப்பா இதெல்லாம் நீங்க முதல்லயே சொல்ல மாட்டீங்களா? பாவம் வயசு பொண்ணு இப்படி சொல்லியிருக்கு, என்ன மீனா நீ இதை முதல்லயே என்கிட்ட சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை ஆயிருக்காதுல்ல, அவன் வேலையாத்தான் இருக்கும், செந்தில் நடடா அவன் வீட்டுக்கே போய் நம்ம ரெண்டுல ஒன்று கேட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே ஆமாப்பா சரி நடங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தோட அங்க முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கிறாங்க. பாண்டியன், செந்தில், கதிர், ராஜி எல்லாருமே குடும்பத்தினர்.
அப்ப பாண்டியன் சத்தம் போட்டு கூப்பிடுறாரு, டேய் குமார் வாடா வெளியில அப்படின்னு சொன்ன உடனே உடனே சக்திவேல் சிரிச்சுட்டே வெளியில வர்றாரு. கூடவே முத்துவேல், அப்பத்தா, மாரி, வடிவுன்னு எல்லாருமே வெளியில வர்றாங்க. ஆனா குமார் வரல. ஏன்னா குமார் தான் அந்த அரசியை கடத்தி அங்க இருக்கிற ஒரு பாலடைஞ்ச வீட்டுல இருக்கானே, அதனால. சரியான கோபத்துல பாண்டியன் சக்திவேலோட சட்டையை எட்டி பிடிச்சு, டேய் எங்கடா உன் பையன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே சக்திவேல், என் பையன் எங்க வேணாலும் இருப்பான், அவன் போற இடம் வார இடத்துக்கெல்லாம் உனக்கு எதுக்குடா நாங்க பதில் சொல்லணும் அப்படின்னு தெனாவட்டா சிரிக்கிறாரு. உடனே பாண்டியன் சொல்றாரு, என் பொண்ணு அரசியை காணடா, அதுக்கு காரணம் உன் பையன் குமாரா தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கோமதி கையெடுத்து கும்பிட்டு சக்திவேல் முத்துவேல் முன்னாடி கேட்குறாங்க, அண்ணா தயவு செஞ்சு என் பொண்ணு கூட விளையாடாதீங்க, பாவம் அவ சின்ன பொண்ணு, எங்க வச்சிருக்கீங்க, குமார் எங்க, அவனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு கதறி அழுகிறாங்க. அந்த சமயம் பார்த்துட்டு செந்தில், கதிர், சரவணன் எல்லாருமே, அம்மா நீங்க ஏன் இவங்க முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு அழுகணும், நீங்க கையெடுத்து கும்பிட்றத முதல்ல கீழே போடுங்கம்மா, இப்ப இவங்க சொல்றாங்களா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா என்ன ஆகுன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறை விடுறார் சக்திவேலை கதிர். உடனே சக்திவேல் சொல்றாரு, டேய் உன் பொண்ணை காணனா போய் ரோடு ரோடா தேடுடா, அதுல உன்னால கண்டுபிடிக்க முடியலன்னா போய் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுடா, அதை விட்டுட்டு என் பையனை வந்து என் வீட்டில் நின்றுட்டே நீங்க யாருடா திட்டுறதுக்கு, அதுவே குடும்பமே ஒரு ஓடுகாலி குடும்பம் உன் குடும்பம், நீ ஓடி போய் கல்யாணம் பண்ணுன, உன் பையன் கதிர் ஓடி போய் கல்யாணம் பண்ணுனா, மீனாவும் செந்திலும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க, அந்த மாதிரி உன் பொண்ணு அரசி காலேஜில் நீ எவன் கூட ஓடி போனாலோ அதை போய் கண்டுபிடிக்காம சும்மா என் பையன் குமார் மேலே பழி போட்டுட்டு நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் கேட்ட உடனே செந்திலுக்கு சரியான கோபம் வந்து சட்டையை எட்டி பிடிச்சு, டேய் உன் பையன் குமார் நேற்று பஸ் ஸ்டாப்ல என் தங்கச்சி கிட்ட ரவுசு பண்ணியிருக்கான், அதுக்கு சாட்சியா என் தங்கச்சி கூட படிக்கிற பிள்ளைங்க சொன்னாங்கடான்னு சொல்லி அடிக்கிறாரு சக்திவேலை.